ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் வருஷம் தீபாவளிக்கு வந்த படங்கள்லாம் என்னென்னன்றதை நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்ல, அதை கவுண்ட் டவுன் பேசிக்ல பார்க்க போறோம். அதுவும் ஒரு கவுண்ட் டவுன் இல்ல, ரெண்டு கவுண்ட் டவுன். இது இந்த பேஸ்ல நம்ம ஏற்கனவே போட்டிருக்க வீடியோல பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. அதாவது அந்த தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகும்போது எந்த படங்கள் எக்ஸ்பெக்டேஷன்ல அதிகமா ரிலீஸ் ஆச்சு அப்படின்ற மாதிரி ஒரு கவுண்ட் டவுன், ஜெயிச்சதுல அதிகமா எந்த படம் பெரிய வெற்றி அப்படிங்கிற மாதிரியும் ரெண்டு கவுண்ட் டவுன் பண்ண போறோம். ஸோ வாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் வருஷம் தீபாவளிக்கு போய் என்னென்ன படங்கள் வந்திருக்குன்றதை போய் பார்ப்போம். நம்ம இந்த வருஷம் தீபாவளிக்கு முதல்ல எக்ஸ்பெக்டேஷன் படம் கேட்டீங்கன்னா பகடை பன்னிரெண்டுன்னு சொல்லிட்டு நம்ம கமல் நடிச்ச படம். ஆக்சுவலி அந்த தீபாவளிக்கு ரிலீஸ் ஆனதுலேயே ஒரு பெரிய ஸ்டார் காஸ்ட் உள்ள படமா இந்த படம் தான் இருந்தது. ஸோ நல்ல எக்ஸ்பெக்டேஷன்ல வந்து இதுல வந்து நம்ம ஸ்ரீபிரியா ஜோடியா இருந்ததுனால கமல் ஸ்ரீபிரியா ஜோடியை பத்தி கேட்க தேவையில்ல. அதே சமயம் கமல் இந்த டைம்ல உங்களுக்கு ஹிந்திலாம் வரைக்கும் போயிட்டு ஒரு பெரிய ஆகுப்பை எடுத்தாரு. தமிழ்லயே இந்த வருஷம் அவருக்கு நல்ல வெற்றி படங்கள்லாம் இருக்கு. அதனால இந்த தீபாவளிக்கு இந்த படம் நல்ல எக்ஸ்பெக்டேஷன்ல தேட்டரில் வருது. நம்ம தீபாவளிக்கு ரெண்டாவது எக்ஸ்பெக்டேஷன் படமா டார்லிங் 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 இந்த படத்தை சொல்லலாம். ஏன்னா பாக்கியராஜுக்கு அப்ப நல்ல மார்க்கெட் செட் ஆயிட்டு இருக்கு. அவருக்கு இதுக்கு முன்னாடி ஒரு படம் ஓடலனாலும் மோஸ்ட்லி அதுக்கு முன்னாடி வந்த படம் இன்னும் ஓடிட்டு இருக்கு. அதே சமயம் இங்க பூர்ணிமா ஜெயராமுக்கு நல்ல ஒரு ஹீரோயின் பீக் இருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் காம்போ வருது. இங்க பாட்டெல்லாம் ஹிட் அடிச்சு இந்த மாதிரியான காரணங்கள்ல இந்த படம் ரெண்டாவது எக்ஸ்பெக்டேஷன் அப்ப ரிலீஸ் ஆச்சுன்னு சொல்லலாம். அடுத்ததா மூணாவது எக்ஸ்பெக்டேஷன்ல அக்னி சாட்சி படம் பார்ப்போம். அக்னி சாட்சி படத்தை நம்ம பாலச்சந்தர் டைரக்ட் பண்றாரு. பாலச்சந்தரும் அப்படிதான் ஆக்சுவலி தமிழ் தெலுங்குலாம் தாண்டி அவரும் இந்தியில போய் ஹிட்லாம் கொடுத்துட்டு இங்க தமிழ்லயும் அவருக்கு நல்ல வெற்றிகளா இருந்துட்டு இருக்கு. சரிதா அவர் அறிமுகப்படுத்தி அவருக்கு நல்ல படங்கள் எல்லாம் ஒர்க் ஆனவங்க. அவங்க இந்த படத்துல ஒரு நல்ல லீட் எடுத்தது மட்டும் இல்லாம சிவகுமாருக்கும் அப்ப மார்க்கெட் இருக்கு. சோ இவங்க நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. அதோட இந்த படத்தை நம்ம பாலச்சந்தர் அவர் ப்ரொடக்ஷன்ல எடுத்தாரு. சோ இந்த படம் அந்த தீபாவளிக்கு ரெண்டாவது எக்ஸ்பெக்டேஷன் சொல்லலாம். அடுத்து நாலாவது எக்ஸ்பெக்டேஷன்ல பரீட்சைக்கு நேரம் ஆச்சுன்னு சொல்லிட்டு நம்ம சிவாஜி கணேசன் நடிச்ச படம். ஆக்சுவலி சிவாஜி ஓல்டு கேரல் நடிச்சிருந்தாலும் இந்த படம் டேரக்டர் அப்ப கொஞ்சம் ஃபேமஸ். அவர் அந்த டைம்ல லைன் அப்பா நிறைய வெற்றி படங்கள் கொடுத்துட்டு வராரு. சோ அந்த மாதிரி காரணங்கள்ல இந்த படம் ஒரு நாலாவது எக்ஸ்பெக்டேஷன் வைங்க. அடுத்து அஞ்சாவது எக்ஸ்பெக்டேஷன்ல நம்ம சிவாஜி படம் ஊரும் உறவும் சொல்லிட்டு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. இங்க நம்ம சிவாஜி கேஆர் விஜயா அந்த ஒரு எவர் கிரீன் காம்போ. அது மட்டும் இல்லாம இந்த படத்துக்கு மேஜர் சுந்தரராஜன் அப்ப நடிகரா இருக்கவரு இந்த படத்தை டைரக்ட் பண்றாரு. நல்ல எதிர்பார்ப்பு நம்ம சிவாஜி ரசிகர் மத்தியில கண்டிப்பா இருந்துன்னு சொல்லி ஆகணும். ஆக்சுவலி சிவாஜி இந்த வருஷம் ரெண்டு படம் வந்திருக்கும். ஆறாவது எக்ஸ்பெக்டேஷனா சொல்லணும்னா வாலிபமே வா அப்படின்ற படம் நம்ம கார்த்திக் ராதா ஹீரோயினா நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை நம்ம பாரதி ராஜா டைரக்ட் பண்ணியிருந்தார். பாரதி ராஜாக்கு அப்ப மார்க்கெட் ரொம்ப சரிஞ்சிட்டு வந்துருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி எடுத்த படமும் சரியா போல, அதுக்கு முன்னாடியும் கொஞ்சம் அப்படியே சுமாரா தான் போகுது. அதனால இந்த படம் இவருக்கு அலைகள் ஓய்தலை மாதிரி ஒரு பேக்கப்பா இருக்கும். அந்த ஒரு காம்போவோட வராரு அப்படின்ற மாதிரிலாம் நல்ல எக்ஸ்பெக்டேஷன்ல இந்த படம் வந்து சொல்லலாம். ஆனா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆக்சுவலி மார்க்கெட் வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அதனால வந்து நம்ம சிவாஜிக்கெல்லாம் மார்க்கெட் கொஞ்சம் அதிகமா இருந்து படங்கள்லாம் வெற்றி ஆயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி டைம்ல நம்ம ஒரு டவுன் கிரேடு சொல்லலாம் இந்த ஒரு படத்துக்கு. அவரை விட கார்த்திக்கும் அவ்வளவு பெருசாலாம் அப்ப ஜெயிக்கல. ஏழாவது எக்ஸ்பெக்டேஷனா சொல்லணும்னா அதிசய பிறவிகள் ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் டைரக்டர் அப்ப நல்ல வெற்றிகள்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. இன்னொன்னு இங்க பிரபு கார்த்திக் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறாங்க. ரெண்டு பேருமே வாரிசு நடிகர்கள். சோ அதனால இந்த படத்துக்கும் எதிர்பார்ப்பு இருந்து சோ நம்ம எக்ஸ்பெக்டேஷன் பார்க்கும்பொழுது ரொம்ப மைல்டு மைல்டு டிஃபரெண்ட்ல தான் இந்த லாஸ்ட் படத்துக்கும் இதுக்கெல்லாம் சின்ன டிஃபரெண்ட்ல வந்திருக்கும். ஏன்னா இங்கேயும் கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷன் காம்போலாம் ஒர்க் அவுட் ஆச்சு. அடுத்து நிழல் தேடும் நெஞ்சங்கள் சொல்லிட்டு ஒரு படம். இந்த படத்தை பி எஸ் நிவாஸ் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அந்த காலத்துல ஒரு மிகப்பெரிய ஒளிப்பதிவு கேமராமேன் அவரு. அவர் கல்லுக்குள் ஈரம்ல டைரக்ட் பண்ணி அதுக்கப்புறம் இந்த படம் மூணாவது படம் நினைக்கிறேன். இங்க அன்னைக்கு வந்து அப்படியே மைல்டா ஃபேமஸா இருந்த ராஜு, விஜயசாந்தி, பானுச்சந்தர்னு சொல்லிட்டு ஒரு மூணாவது ஃபேமஸ் ஆக்டர்ஸ் வச்சு இந்த படத்தை நல்ல காம்போல எடுத்தாரு.
இந்த முகங்களும் இந்த டேரக்டர் இந்த மாதிரிலாம் சில தெரியுன்றதுனால அன்னைக்கு மக்களுக்கும் சரி தேட்டர்காரங்களுக்கும் சரி இதுவும் ஒரு மைல் எக்ஸ்பெக்டேஷன் வச்சிங்க. ஆனா மற்ற படங்களை தாண்டி இந்த படம் இந்த அளவு தான் இருக்கும். ஒன்பதாவது எக்ஸ்பெக்டேஷனா கண்மணி பூங்கா. இந்த படத்தை விசு டைரக்ட் பண்ணிருப்பாரு. அவரே ஹீரோவாவும் பண்ணி சரிதாவை இங்க ஜோடியா போட்டிருப்பாரு. எனவே அந்த காம்போவே அன்னைக்கு மக்களுக்கு வேறா தான் இருந்திருக்கும். ஏன்னா சரிதா அன்னைக்கு டாப் ஆளுகளோட நடிக்கிறவர், விசுவோட வரும்போது என்ன மாதிரி எதிர்பார்த்தான்னு தெரியல. ஆனா அந்த தீபாவளி ரிலீஸா இந்த படம் வந்தது சம்திங் தேட்டர் கொடுத்தானே ஆகணும். பத்தாவதா அவனுக்கு நிகர் அவனே அப்படின்ற படம் சொல்லலாம். ஏன்னா இங்க சுமன் ஹீரோவா பண்ணிருக்காரு. அதனால மைல்டா எக்ஸ்பெக்டேஷன் சொல்லிக்கிறேன். ஆனா தேட்டர் ரொம்ப கம்மியா தான் கிடைச்சிருக்கும். இல்ல ஜெயிச்ச ரீதியில சொல்லணும்னு பாத்தீங்கன்னாலும் அப்படியே நம்ம கவுண்டர்ல பத்தாவது இடத்துல அவனுக்கு நிகர் அவனே இந்த படத்தையும் எடுத்துடலாம். ஏன்னா இது ஒரு சுமன் படமா வந்து நிறைய பேருக்கு தெரியாமலே போயிருக்கும். அன்னைக்கு தேட்டர்களையும் நல்ல ஒரு பெரிய ஹிட்டா இந்த படம் கொடுக்கலாம் தான் சொல்லணும். ஸோ அதனால நம்ம இந்த படத்தை பத்தாவது இடமா எண்பத்தி ரெண்டாம் வருஷம் தீபாவளிக்கு ஜெயிச்ச படங்கள் ரிலீஸ்ல வச்சலாம். ஒன்பதாவது இடத்துலையும் கண்மணி பூங்காவே எடுத்துலாம். ஏன்னா விசு வந்து இங்க நல்ல ஒரு ஸ்கிரீன் பிளே ரைட்டரா ரைட்டரெல்லாம் அன்னைக்கு டைம்ல இருந்துட்டு இருக்காரு. ஆனா அவர் என்னவோ இந்த படத்தை டைரக்ட் பண்ணி அதெல்லாம் தப்பில்லை. ஆனா அங்க இவர் ஹீரோவா பண்ணார் பாத்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய சொதப்பலாச்சு. ஸோ இந்த படம் அன்னைக்கு டைம்ல பெரிய ஃபிளாப் ஆச்சுன்னு தான் சொல்லணும் தேட்டரிகள்ல. ஆக்சுவலி இந்த காம்போ ஜனங்க ஏத்துக்கவே இல்லை. நம்ம எட்டாவது இடத்துல நிழல் தேடும் நெஞ்சங்கள் படத்தை பார்த்தலாம். இது எக்ஸ்பெக்டேஷன்லையும் அப்படி தான் பார்த்தோம், ஹிட் கவுண்டர்லையும் பார்க்கலாம். ஏன்னா இதுக்கு கீழே இருக்க ரெண்டு படங்களும் வேஸ்ட். பட் இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரிவ்யூ ரெஸ்பான்ஸ் ஆனது மட்டும் இல்லாம அந்த ஆர்டிஸ்ட் காம்போ கொண்டு ஒரு ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் இருப்பாங்க. ஸோ அந்த மத்தியில வந்து இந்த படம் ஓரளவுக்கு பரவாயில்ல தான் சொல்லும். ஸோ என்ன கேட்டீங்கன்னா இந்த படத்தோட ரேஞ்சுக்கு ஒரு ஆவரேஜ் ஆவரேஜ் சொல்லுவேன். நம்ம ஏழாவது இடத்துல வாலிபமே வா அப்படின்ற படத்தை பார்த்துருவோம். இது நம்ம பாரதி ராஜா டைரக்ட் பண்ண படம். நம்ம பாரதி ராஜா ஏற்கனவே படங்கள்லாம் ஓடல. இங்க ராதா கார்த்திக் அந்த காம்போல ஏதோ ஒரு மாதிரி வாலிபமே வான்ற டைட்டில் ஏற்ற மாதிரிலாம் ஏதோ இளஞ்சோடி இலசுங்களாம் பெருசா கவர் பண்ற மாதிரி எடுக்கலாம்னு நினைச்சு எடுத்தாரு. ஆனா அது ரொம்ப நெகட்டிவா தான் ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ தேட்டரில் இந்த படம்லாம் ஃபிளாப். நம்ம ஆறாவதா பார்க்க போற படம் பகடை பன்னிரெண்டு. இந்த பகடை பன்னிரெண்டு தான் அந்த தீபாவளிக்கு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன் வந்து பார்த்தோம். ஏன்னா ஒரு பெரிய ஸ்டார் காஸ்ட், அதுக்கேற்ற மாதிரி இந்த படம் நார்மலான ஒரு ஓட்டம் தான் ஓடிருமே தவிர இந்த படத்தோட ரிசல்ட்லாம் பார்க்கும்போது ஃபிளாப் அப்படின்ற மாதிரி தான் கொடுத்துதான் அந்த படம் தேட்டரில் போன ரேஞ்சுக்கு. அது முக்கியமான காரணம் அன்னைக்கு ஏதோ கராத்தால கொஞ்சம் நல்லா வந்துட்டு இருக்கு, ஆக்ஷன் படமா கொடுத்துருக்காங்க. அது கொஞ்சம் ஏதோ ஆடியன்ஸுக்குலாம் பெருசா கனெக்ட் ஆக முடியாம போயிடுச்சுன்னு தான் சொல்லி ஆகணும். நம்ம அஞ்சாவதா ஜெயிச்ச படமா ஊரும் உறவும் அப்படின்ற படத்தை பார்த்துருவோம். இங்க Sivaji hero, K R Vijaya heroine, so Major Sundararajan டைரக்ஷன்ல ஒரு நல்ல கதை அம்சத்தோட வந்தது. வழக்கமா சிவாஜி இந்த மாதிரி கமர்ஷியல் மெசேஜ் சொல்ற மாதிரியான கான்செப்ட்லாம் நடிச்சிருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி கமர்ஷியலான ஒரு ஆவரேஜான ஒரு படமா தான் இந்த ஊரும் உறவும் படம் இருந்தது. எனவே இந்த படத்தையும் நம்ம பெருசா சொல்ல முடியாது, இதுவும் ஒரு ஆவரேஜ் டைப் தான் சொல்லணும். நம்ம நாலாவதா பார்க்க போற படம் அதிசய பிறவிகள். நம்ம பிரபு கார்த்திக் எனக்கு தெரிஞ்சு முதல்ல அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்ச படம் தான் நினைக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி ராதா ராஜலட்சுமின்ட்டு நல்ல ஹீரோயினி மட்டும் இல்லாம இந்த படம் டேரக்டரே பாத்தீங்கன்னா அன்னைக்கு நல்ல ஃபேமஸ் டேரக்டர் தான். ஆக்சுவலி ஒரு யூத்ஃபுல்லான ஒரு படமா இந்த படத்தை அன்னைக்கு எடுத்திருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த படமும் தேட்டரில் நூறு நாள் வரைக்கும் வச்சு ஓட்டிருப்பாங்க. எனவே இந்த தீபாவளிக்கு மற்ற படங்களை தாண்டி இந்த படம்ன்றது பாத்தீங்கன்னா தேவர் பிலிம்ஸ் வர ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த பேர்லாம் இருந்தது. படமும் கமர்ஷியலா இருந்தனால அப்படி இப்படி ப்ரொடக்ஷன் பட்ஜெட் அதெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தாக்கா ஒரு ஹிட் அப்படின்ற ரேஞ்சுக்கு கொண்டு வந்து விடலாம். அடுத்ததா டார்லிங் டார்லிங் டார்லிங். இது நம்ம பாக்கியராஜ் பூர்ணிமா நடிச்சு இந்த படம் கொஞ்சம் பெருசாவே எதிர்பார்த்தாங்க சொல்லலாம். ஆனா அதுக்கேற்ற மாதிரி போல, பட் நூறு நாள் ரன் கொடுத்துருப்பாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு தியேட்டர்ல கொஞ்சம் அதிகமா ஒண்ணுன்னு பாத்தீங்கன்னா இந்த படம் தான் இருக்கும். அதிசய பிறவிகள் கொஞ்சம் கம்மி தான். அதே மாதிரி ப்ராஃபிட்டா பார்க்கும்போது உங்களுக்கு அதிசய பிறவிகள் அதிகமா இருக்கும். ஆனா டார்லிங் டார்லிங் மொக்க ஃபிளாப் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல முடியாது. ஆனா இதை பாக்கியராஜோட லிஸ்ட் அவுட்ல எடுத்து பார்க்கும்போது ஃபிளாப் அப்படின்ற மாதிரியே சில பேர் பேசுவாங்க. அது காரணம் இந்த படம் வந்து அன்னைக்கு கொஞ்சம் நல்ல ரேட்ல போயிருக்கு, கொஞ்சம் அதிகமா செலவு பண்ணியிருக்காங்க, பெருசா எதிர்பார்த்தாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இதுல நடக்கல. எனவே அதிசய பிறவிகள் வெஸ்ட் டார்லிங் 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 பார்க்கும்பொழுது ஒரு விஷயத்துல இந்த படமும் ஒரு விஷயத்துல அந்த படமும் டாப்ல போகும். ஸோ கவுண்டர்ல எப்படி வேணாலும் மாத்தி வச்சிங்க.
நம்ம ரெண்டாவதா பார்க்க போற படம் அக்னி சாட்சிகள். அக்னி சாட்சிகள் நம்ம பாலச்சந்தர் பெரிய டேரக்டர் ஆயிட்டாரு. ஆக்சுவலி அவருக்கு ஏற்ற மாதிரி அவருக்குன்னு ஒரு ஜானர் இருக்கு. அந்த மாதிரி ஜானர்ல தான் இந்த படத்தை எடுத்தாரு. ஆனா அது என்ன ஒரு ரிவ்யூவா ஓரளவுக்குலாம் நல்ல பேர் வாங்கினாலும் மக்கள்கிட்ட அந்த அளவுக்கு பெருசா போல இவங்க நினைச்ச அளவுக்கு. ஆனா நூறு நாள் கிட்ட வச்சு ஓட்டிருப்பாங்க. பட் ஃபினான்சியலா தேட்டரிக்கல் ரைட்ஸா அங்கங்க சில லாஸ் இருந்ததுன்றாங்க. ஆனா ஒரு சிலர் இல்ல இந்த படம் நல்ல வெற்றி அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. எனவே எப்படி பார்த்தாலும் அந்த தீபாவளிக்கு வந்து இன்னைக்கு மக்கள் அதிகமா போய் பார்த்த படங்களா, அவங்க சாய்ஸ்ல இருந்த படங்களா இந்த படங்களா கண்டிப்பா சொல்லி தான் ஆகணும். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் வருஷம் தீபாவளியை ஜெயிச்ச படமா, அதுவும் இந்த கவுண்டர்ல முதல் இடத்துல பிடிக்க போற படமா பரீட்சைக்கு நேரமாச்சு படம் தான் இருக்கு. இல்ல நம்ம சிவாஜி சுஜாதாலா இருந்தாலும் ஒய்ஜி மகேந்திரன் ரொம்ப இம்பார்ட்டன்டான கேரக்டர் பண்ணியிருந்தாரு. ஆக்சுவலி அதை தாண்டி இந்த படம் டேரக்டர் தாங்க பெருசா சொல்லணும். ஏன்னா இந்த படத்தை அவ்வளவு அழகா நம்ம முக்தா சீனிவாசன் சிவாஜி ஓல்டு கேரக்டர்லாம் பண்றாரு. ஸோ அவருக்கு ஏத்த மாதிரி ஒரு வேற லெவல் கதையை அந்த படத்தை கொடுத்திருந்தாரு. அதுவும் அன்னைக்கு காலகட்டத்தில் எல்லாரோட வாழ்க்கை ஓட்டத்துக்கும் போய் நல்லா ரசிக்கிற மாதிரி நம்ம வியட்நாம் வீடு சுந்தரம் ஸ்கிரீன் பிளே இந்த படத்துக்கு உதவி இருக்கும். இன்னொன்று வந்து முக்தா வி சீனிவாசன் அவரோட ப்ரொடக்ஷன் டீம் தான் இது. ஸோ அவர் எந்த அளவுக்கு நம்பி இந்த படத்தை ப்ரொடக்ட் பண்ணி எடுத்தாரோ அதை விட வெற்றி மிக பெருசு தான் சொல்லுவேன். ஏன்னா நூறு நாள் வரைக்குமே மிக பெருசா வேற லெவலில் போச்சு. ஆக்சுவலி அந்த தீபாவளிக்கு எல்லா படத்தையும் வந்து செதற விட்ட படமா நம்ம இந்த பரீட்சைக்கு நேரமாச்சு படத்தை தாராளமாக சொல்லலாம். ஆக்சுவலி அந்த தீபாவளிக்கு எந்த படமும் பெருசா ஒர்க் அவுட் ஆகாத போது இந்த படம் மிக பெருசா ஒர்க் அவுட் ஆச்சு. ஒரு வெற்றிங்கிறத சூப்பர் ஹிட்டுங்கிறத தாண்டி ஒரு பிளாக் பஸ்டர்னு சொன்னாலும் இந்த படத்துக்கு கண்டிப்பா தகும் அந்த வெற்றி. ஆக்சுவலி இந்த தீபாவளிக்கு பெருசா ஜெயிச்ச ஒரே ஒரு படம் இதுதான் சொல்லி ஆகணும். இது எல்லாத்துலயுமே சொல்லலாம், உங்களுக்கு ரிவ்யூவாகவும் சொல்லலாம், கமர்ஷியலாகவும் சொல்லலாம், ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸா எல்லாருமே இந்த படம் சாட்டிஸ்ஃபைட் பண்ணுச்சு. அதுவும் டிஸ்ட்ரிபியூட்டர் ரைட்ஸ், தியேட்ரிக்கல் ரைட்ஸ் இது எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ப்ராஃபிட் இந்த பரீட்சைக்கு நேரமாச்சு கண்டிப்பா சொல்லி ஆகணும். ஒரு பெரிய வெற்றி அந்த தீபாவளியை ஜெயிச்ச வெற்றி. ஆனா இந்த வருஷம் தீபாவளி என்னவோ ரொம்ப சுமாரா தான் போயிருக்குல்ல. ஆக்சுவலி ஒரே ஒரு படம் நம்ம பரீட்சைக்கு நேரமாச்சு மட்டும் தான் கிளியர் வின்னர் அப்படின்னு சொல்லி ஆகணும். அதுக்கடுத்து ரியல் ப்ராஃபிட்டபிள் வின்னர்னு கேட்டீங்கன்னா அது நம்ம அதிசய பிறவிகள் தான் கிளியர் கட்டா ஒரு ப்ராஃபிட் ரேஞ்சில் சொல்லணும்னா சொல்ல முடியும். இந்த அக்னி சாட்சி ஒரு கலவையாக தான் இருந்துட்டு இருக்கு. எனவே டாப் ஸ்டார் கமலும் அவுட் ஆயிட்டாரு. ஆனா என்னையா இப்படி இருக்கு தீபாவளின்னு சொல்லிட்டு அடுத்த தீபாவளிக்கெல்லாம் வெக்ஸ் ஆயிடாதீங்க. வேற லெவல் தாறுமாறான சம்பவத்தோட நம்ம அடுத்த தீபாவளி காத்துட்டு இருக்கு. அப்புறம் இந்த வீடியோல நான் ஏதாச்சும் படங்களை அந்த தீபாவளி ரிலீஸ் ஆக்கி சொல்லலைன்னா அது என்ன படங்கள்ன்றதை சொல்லுங்க. அப்புறம் அந்த தீபாவளிக்கு யாராச்சும் தேட்டருக்குலாம் போயிருந்தீங்கன்னா உங்க மெமரிஸை ஷேர் பண்ணுங்க. இன்னொன்னு இந்த கவுண்ட் டவுன்ல எக்ஸ்பெக்டேஷன் ரேஞ்சில் யாராச்சும் ஏதாச்சும் கமெண்ட் சொல்லுவீங்களான்னு தெரியல. ஆனா கண்டிப்பா வெற்றியின் அடிப்படையில் கமெண்ட்ஸ் வரணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நானே ஒரு மூணு படத்தை அப்படி இப்படி கன்ஃபியூஷனோட தான் வச்சிருக்கேன். இனிமே அது எல்லாத்துக்குமே உங்களோட கருத்துக்களை என்னன்றதை அப்படியே கமெண்ட் பண்ணி விடுங்க. நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுட்டு அடுத்த வீடியோல வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். பை.